எனக்கு சுக்கிர தசை நடக்குது, சுக்கிர புத்தி, நான் கார் வாங்கிடுவேன், வீடு வாங்கினா அவங்க தான் ஃபஸ்ட்டு கஷ்டப்படுவாங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
எந்த தசை நடக்குதோ அந்த தசை தான் அவங்கள வழி நடத்தி கொண்டு போகும். செவ்வாய் தசைனா செவ்வாய் புத்தி, புதன் தசைனா புதன் புத்தி. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல காரியங்கள் பெரு பெருசாக நடக்காது. தன் திசை தன் புத்தியை கெடுக்கும். சந்திரனை மட்டுமே மையமாக கொண்டு நீங்கள் எந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்க, எதை சாப்பிட்ருக்கீங்க, எந்த விஷயத்தை அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம். அந்த தசைகள் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் நல்ல வேலையே செய்யும். இந்த ragu நல்ல இடத்துல இல்லாமல் செவ்வாய் நல்ல இடத்துல இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அடிபடும். இந்த தண்ணியில் வந்து துணியை விடுறது இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் தவறான விஷயம். செவ்வாய் திசைக்கு போகும்போது இவங்க எது தொட்டாலுமே தொலங்கலை அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக அங்கே போகணும். புதன் திசையே யாருக்கு வந்தாலுமே நல்ல விஷயங்கள் தான். யாருக்கு kethu thisai நடந்து kethu புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக அவங்க சிக்கலில் மாட்டிக்குவாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா பிரசன்ன jothidar டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அம்மாவை பார்த்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். இதில் ஜாதகப்படி பார்த்தா வந்துட்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்க்கக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்கு, என்னோட தசாபுத்தி எப்படி இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நல்ல காரியத்துக்குனாலுமே ஏதாவது பண்றதுனாலுமே தசாபுத்தி தான் பார்ப்பாங்க. சில பேர் இந்த தசா உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லை, கோவிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அதிகமாக மக்கள் எங்கே போவாங்கன்னா ஒவ்வொரு கிழமையும் அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி குருவை போய் வழிபடுங்கன்னா வியாழக்கிழமை போய் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை பார்ப்பாங்க, நவ கிரகங்களை சுற்றுவாங்க. தசாபுத்திக்கான கோயில் அப்படின்னு சொன்னாலே நவகிரகங்களை தான் போய் சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொரு தசாபுத்திக்கும் கோவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை வந்து மக்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லுங்க. சூரிய பகவான், அதாவது சூரிய திசை இருக்கு, உங்களுக்கு சூரிய தசாபுத்தி நடக்குது அப்படின்னா எந்த கோவில் போகணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்?
ஓகே, என்ன அப்படின்னா தசா புத்தி, இப்போ தசையும் புத்தியும் தனித்தனி. இப்போ செவ்வாய் திசையில் புதன் புத்தி, குரு புத்தி அப்படி வரும். இப்போ எந்த தசை நடக்குதோ அந்த தசை தான் அவங்கள வழி நடத்தி கொண்டு போகும்.
நம்மளோட திசை தான் நம்மளை வழி நடத்தும்.
கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமுமே கிடையாது.
ஓகே,
யார் எப்படி வேற மாதிரி சொன்னாலும் கிடையாது. இன்றைக்கி எனக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னா என்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன வழி கொண்டு போகுதோ அதுதான் உண்மை. அப்போ அந்த திசையில் எப்போவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, த எந்த தசை நடக்குது அதனுடைய புத்தியும் ஃபஸ்ட்டு அதுதான் ஸ்டார்டிங். செவ்வாய் தசைனா செவ்வாய் புத்தி, புதன் தசைனா புதன் புத்தி. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல காரியங்கள் பெரு பெருசாக நடக்காது. தன்னுடைய தசையில் தன்னுடைய புத்தி ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்படுத்தணும்.
ஆ.
ஏன்னா தன் திசை தன் புத்தியை கெடுக்கும் ஒரு பழமொழியே இருக்குது. அப்போ அந்த காலகட்டத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சரி.
சரி, இப்போ இந்த தசை எல்லாத்துக்குமே கெட்ட தசையா அப்படின்னு கேட்டால் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ எட்டில் பாபகிரகங்களோடு அமைந்து கிரகநிலையும் பாபமாக இருந்தால் அந்த தசை வந்து நிறைய பிரச்சனை கொடுக்கும்.
ம். சரி.
அதில் வந்து பார்த்திங்கன்னா மாரக திசை இது மாதிரிலாம் இருக்குது. இப்போ இன்றைக்கி எனக்கு மாரக திசை நடக்குது, அப்போ என்னென்னா நோய், அது வந்து ஜாதக ரீதியாக வந்து ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ஒரு இதில் அந்த திசைகளை பற்றி.
அதை எப்படி தெரிஞ்சுப்பாங்க? இப் இப்போ நார்மலாக நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா, இன்னைக்கு ராசி எப்படி இருக்கு, என்ன எப்படி இருக்கு, நம்ம ஓகே இன்னைக்கு வெற்றிப்பா, இன்னைக்கு எது போனாலும் வெற்றிப்பா அப்படின்னு நினைப்போம். nalla neram எது, கெட்ட நேரம் எது பார்ப்போம். ragu காலத்தில் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். தசாபுத்தி பார்க்கணும்னா அவங்க அடிக்கடி ஜாதகக்காரர்கிட்ட போகணும். இப்போ ஒரு ம இன்னைக்கு நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன், என் தசை நல்லா இருக்கு அப்படிங்கிறத எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கணும்?
திசைங்கிறது லாங் டேர்ம்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே ராசி நான் பார்க்குறேன் அப்படின்னா அது தினந்தோறும் கோச்சார ரீதியாக.
ம்.
இப்போ கோச்சாரமே என்ன அப்படின்னா இந்த நாள் எ எப்படி அமைஞ்சிருக்கு, நம்மளுடைய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அதில் டே பை டே பார்க்குறது சந்திரன்.
ஆ.
அவர் தான் வந்து ஓட்டத்தம் ரெண்டரை ரெண்டே கால் நாளிகைக்கு ஒரு முறை வந்து ஒரு சுற்று.
சரி.
அப்போ சந்திரன் எங்கெங்கே இருக்காரு, அதனால தான் சொல்லுவாங்க சந்திரன் நாடின்னு ஒன்று எங்கள் ஜாதகத்தில் இருக்குது. வந்த இடம், நின்ற இடம், பார்த்த இடம்.
ம்.
அப்போ ஒருவர் உள்ளே வரும்போதே நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லக்கூடியதான் அந்த jathagam. அப்போ அந்த சந்திரனை மட்டுமே மையமாக கொண்டு நீங்கள் எந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்க, எதை சாப்பிட்ருக்கீங்க, எந்த விஷயத்தை அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம்.
ஓ.
இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க, எதை வந்து பண்ண போகிறீங்க, அதனால தான் நம்ம முன்கூட்டி சொல்கிறது இந்த மாதிரி ஜாக்கிரதையாக இருங்கன்னு சந்திரனை வச்சு சொல்கிறோம். அப்படி அந்த மனோகாரகங்கிற சந்திரன் தான் டே பை டே நம்ம சொல்லக்கூடியது.
ம்.
இது என்னம்னா லாங் டேர்ம். என்னம்னா இப்போ எதுவுமே வந்து இப்போ சனி தசை அப்படிங்கிறது பத்தொன்பது வருஷம், sukira thisai நம்மளுக்கு இருபது வருஷம்.
ம். இருபது வருஷம்.
அப்போ எதுவுமே வந்து ஆறு chandra thisai ஆறு வருஷம், குரு தசை பதினாறு வருஷம், இப்படி தசைகள் வந்து ஒரு வருஷத்தில் முடியாது.
ஆ.
அப்படி அந்த தசைகள் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் நல்ல வேலையே செய்யும்.
ம்.
இப்போ அதில் வந்து செவ்வாய் தசை நடக்குது, உங்களுக்கு ragu புத்தி. இந்த ragu நல்ல இடத்துல இல்லாமல் செவ்வாய் நல்ல இடத்துல இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அடிபடும்.
ஓ, அடிபட்டுரும்.
சனியோடைய புத்தி வந்தாலும் அடிபடும்.
ஓ.
ஓகே, அப்போ அடிப்படுதுன்னா நம்ம உடல் அடிபடுறதை விட தொழிலில், குடும்பத்தில் இப்படி இருக்குல்ல, நான் நல்லா இருந்தேன்ப்பா ஒரு வருஷம், இந்த வருஷம் பார்த்தா எனக்கு வியாபாரம் இல்லை, எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் சொல்கிறாங்களே, அந்த தசை தான் காரணம், புத்தி தான் காரணம். அப்போ அதுக்குன்னு நவகிரக கோயில்கள் இருக்கு.
ஸோ நவகிரக கோயில் இருக்கு.
நவகிரக கோயில்கள்
இப்போ நவகிரக கோயில் அப்படின்னு சொன்னாலே, இப்போ ஜோதி ஜோசியம் பார்க்க போனாலே எல்லாருக்குமே தெரியும், கும்பகோணம் சைடு இருக்க கோயில் தான் அதிகமாக சொல்லுவாங்க. போங்க, ஒவ்வொருத்தவரும் தனித்தனியாக இருப்பாங்க. செவ்வாய் தனியாக இருப்பாங்க, சனி பகவான் தனியாக இருப்பார், குரு பகவான் தனியாக இருப்பார், போய் வணங்கிட்டு வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க, அங்கே ஒரு நாள் தங்கிட்டு வாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது மட் அது இல்லாமல் வேற எங்கேயாவது இருக்கான கோயில்கள் இருக்கா, அதை வழிபடலாமா?
கண்டிப்பாக நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சூரியனுக்கு suriyanar kovil, சனி பகவானுக்கு திருநள்ளாறு, இது நவகிரக கோச்சாரப்படி உள்ள கோயில்கள்.
ஆ
நவகிரகங்கள் வந்து கோச்சாரப்படி கும்பகோணத்தை சுற்றி உள்ள ஒரு இடத்துல தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ நம்ம சொல்கிறது வந்து நவ கைலாயங்கள், nava kailalayam அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ
அந்த nava kailalayam thamiraparani ஆறு இருக்கு இல்லையா, அந்த பாபநாசத்துலேருந்து வரக்கூடிய thamiraparani ஆற்றில் அந்த கரையோரத்தில் வரிசையாக இருக்குது.
ம் ஓ
அப்போ கரையோரத்தில் எப்படி இருக்குன்னா தசா புத்தியின் வரிசைப்படி. இப்போ தசா புத்தி நம்ம வந்து ஒரு வரிசைப்படி தான் நம்மளுக்கு ஆர்டர் வைஸாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆ
அந்த ஆர்டர் வைஸ்லேயே வந்து அங்கே அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துக்கு போகும்போதே இப்போ சூரியனுக்குன்னு ஒரு இடம் இருந்தால் அந்த இடத்து thamiraparani ஆற்றில் எங்கே இருக்குது, எந்த இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு பேர் நவ கைலாயம். கைலாயம்னா கோயில் கிடையாது, நவ கைலாங்கிற இடம். அந்த இடத்துக்கு அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய இடத்துலலாம் நீங்கள் கால் மிதிச்சுட்டு வரும்போது அது வரிசைப்படி அந்த இடம் அமைஞ்சிருக்கு.
ஓ, சிறப்பு. இப்போ சூரிய பகவானுக்கான கோவில் வந்துட்டு அங்கே எங்கே இருக்குது, எப்படி போகணும்?
thamiraparani ஆற்று பக்கத்திலே தான், அதுதான் வரிசை. நீங்கள் ஒரே இடத்துல எல்லாமே இருக்கு.
ஒரே இடத்துல எல்லாமே ஆ
பாவநாசம், பாவநாசம் சூரியனுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாபநாசம் வேற, பாவநாசம் வேற. இது வந்து பாவநாசம். அந்த இடத்துல சூரியனுக்கு உண்டான ஒரு அமைப்பு அங்கே இருக்குது. நீங்கள் அங்கே போகும்போது நீங்கள் அங்கே மட்டும் போக வேண்டாம், உங்களுடைய எல்லா இடத்துக்கும் போகும்போது அனைத்து தசையுமே பலம். ஏன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து இப்போ ஒரு தசையில் அத்தனை புத்தியுமே வந்துடும். அப்போ அந்த கிரகங்களும் வந்துடும்.
ம் ம்
அப்போ போனால் எல்லா இடத்துக்கும் போகிறது ரொம்ப முக்கியம். அதில் உங்களுக்கு சூரிய தசை நடக்குது அப்படின்னா அந்த சூரியனுக்கு நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் விசேஷம் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒரு பரிகாரங்கள் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகே. சூரியனுக்கு இப்போ என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ chandra thisai நடக்குதுன்னா அவங்க எங்கே போய் பரிகாரங்கள் பண்ணிக்கணும்?
சேரன் மகாதேவி அந்த இடத்துல வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு அமைப்பு.
சேரன் மகாதேவி
அப்போ அங்கே வந்து நீங்கள் போகும்போது உங்கள் சந்திர தசை. சரி, இப்போ எனக்கு பர்டிகுலர் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு போய் ஒரு பரிகாரம். என்ன பரிகாரம்னு கேட்பாங்க. ஒன்றுமே இல்லை, அந்த தசை நடக்குது, அந்த தசைக்குடைய ஆளுமையான ஒரு கிரகம் உங்கள் இடத்துல நல்ல வலிமையாக இருக்கணும். அதுக்கு உண்டான ஆள் நீங்கள். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு ப்ரேயர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய குலதெய்வத்தை அங்கே நினச்சி ஒரு ப்ரேயர் பண்ணிக்கோங்க, நவகிரகங்களை நினச்சி ப்ரே பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஒரு சின்ன பூ போட்டு குளிச்சுட்டு வாங்க. ஏன்னா அது thamiraparani ஆறு
கோடான கோடி பணம்லாம் கொட்ட தேவையில்லை, போயிட்டு ப்ரேயர் மட்டும் பண்ணிக்கணும். எனக்கு திசை நல்ல நல்லபடியாக நடத்தி கொடுங்க, நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டா போதும்.
பண்ணீங்க,
போயிட்டு தட்டு தட்டா அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் பணம் வச்சேன், இது எதுவுமே தேவை கிடையாது.
ஒன்றுமே வேண்டாம்.
ம்
ஏன்னா அது வந்து கரையோரத்தில் இருக்கிறதுனால குளிச்சுட்டு வந்தால் போதும்.
இந்த தண்ணியில் வந்து துணியை விடுறது இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் தவறான விஷயம். அது ஈமக்கிரியத்துக்கு தான் செய்வாங்க. இங்கே எல் எல்லா நல்லதுக்குமே செய்கிறாங்க. அதை மாதிரி பண்ண வேண்டாம். உங்களுடைய மனம் உடல் சுத்தமாக்கிட்டு வந்தால் போதும்.
செவ்வாய் திசை நடக்கிறவங்க, நீங்க சொன்னீங்க, மீன் சூரியனுக்கும் சொன்னீங்க, சந்திரனுக்கும் சொன்னீங்க, எங்க போய் உங்க பாவத்தை நீக்கிட்டு வரணும், அந்த கடவுள்கிட்ட என்ன கேட்டுட்டு வரணும்னு சொன்னீங்க. இப்ப செவ்வாய் திசை நடக்கிறவங்க அதிகமா பயப்படுவாங்க. செவ்வாய் அப்படின்னாலே வந்துட்டு ரத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ செவ்வாய் திசை நடக்கிறவங்க எங்க போய் எந்த கடவுளை வணங்கணும்?
அவங்கள பாதுகாக்கக்கூடியதான் செவ்வாய் திசை. கோடகநல்லூர்.
கோடகநல்லூர்.
நல்லூர்.
ஆ
ஓகே, இந்த இடத்து இந்த அந்த வரிசையாக இருக்க அந்த இடத்துல வந்து கோடகநல்லூர். இவங்க செவ்வாய் திசைக்கு போகும்போது இவங்க எது தொட்டாலுமே தொலங்கலை அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக அங்கே போகணும்.
ஓ
அடுத்தது அடிப்படுறது. அடிக்கடி நீங்கள் சொன்ன மாதிரி செவ்வாய்னா அவர் பயந்துக்குவாங்க.
ஆமா.
செவ்வாய்னா பயப்படுறதில்ல, நல்ல வீரன். செவ்வாய் பகவான் வந்து நல்ல வீரன், அழகன். அவங்களுடைய ஒவ்வொரு திறமையும் அழகாக தெரியணும், வீரமாக தெரியணும். அதுக்காக அந்த திசை நம்மளுக்குள்ள நம்மளுக்குள்ளே தானே சுழன்றுட்டு இருக்கு. அந்த திசை என் கண்ட்ரோலுக்கு வரணும். அதுக்காக நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம். அது வந்து thamiraparani ஆற்றின் கரையோரத்தில் இருக்கக்கூடியது, விசேஷமானது, நவ கைலாயன்னு சொல்லுவாங்க.
ragu திசை நடக்கிறவங்க எந்த கோவிலில் போய் வழிபடணும்? நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு கோவில் இருக்குது. இந்த இடத்துக்கு போனால் சிறப்பாக இருக்கும். அங்கே போய் அவங்க வேறு எதுவுமே பண்ண வேணாம், கையெடுத்து சாமி என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் போதும். இப்போ ragu திசை இப்போ ragu திசை நடக்குது, kethu thisai நடக்குதுனாலே பயப்படுவாங்க. காளஹஸ்தி போவாங்க, அங்கே போயிட்டு பூஜை பண்ணுவாங்க. ஸோ இல்லைன்னா கும்பகோணத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்தலத்துக்கு போய் சாமி கும்பிடுவாங்க. இப்போ தனியாக ragu ragu திசை நடக்குது இவங்க, அதான் நீங்கள் சொன்னீங்க கைலாயம் சொன்னீங்க. ஸோ nava kailalayam, நவ கைலாயத்தில் எந்த கோவில் போனால் சிறப்பாக இருக்கும்?
குன்னத்தூர்.
குன்னத்தூர்.
குன்னத்தூர் நம்ம நவ கைலாயன்னு சொன்னாவே என்னதுன்னா அனைத்தும் அங்கே இருக்கிறது தான்.
ம் ஆ
நவகிரக கோயில்னா ஒவ்வொரு இடத்துல நீங்கள் தேடி போகிறது. இவ்வளோதான், ரெண்டே விஷயம். குன்னத்தூர் போகணும். அங்கே வந்து ராகுக்கே உகந்த ஒரு இடம். அந்த இடத்துக்கு போய் நான் சொன்ன மாதிரி சிம்பிள் பரிகாரம், அவ்வளோதான். என் திசை என்னோட நல்லா ட்ராவல் பண்ணணும், நண்பனாக வரணும், அவ்வளோதான்.
குரு திசை நடக்குது, எப்பா இவனுக்கு குரு திசை நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக சொல்லுவாங்க. இப்போ குரு திசை நடக்கிறவங்களுக்கு நவ கைலாயத்தில் எந்த கோவிலில் போய் வந்துட்டு அவர் வந்துட்டு வேண்டிக்கிட்டா போதும், சிறப்பாக இருக்கும்? எந்த கோவில் போகணும்?
முறப்பநாடு அந்த இடத்துக்கு போகணும்.
ம் ஓகே,
இது வந்து ஒரு இடம், ஓகேவா? அந்த இடத்துல போ பண்ணும்போது முறப்பநாடு
எங்கே இருக்கு?
அந்த தாமிரபரணியோடைய ஆற்றின் கரையிலேயே இருக்குது.
ஆற்றங்கரையிலே.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு, ஆனால் வரிசைப்படி இருக்குது.
ம்
இப்போ நம்ம வந்து இந்த சென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா சைதாப்பேட்டில் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் அது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேருக்கு உண்டு. ஒரே இடத்துல வரிசைப்படி இருக்கிறது தான் அது. அந்தந்த உயர் ஊர் பேர் நம்ம சொல்லியிருப்போம். அது டோட்டல் தாமிரபரணியோட கரையோரத்தில்.
சிறப்பு.
ஓகேவா? இப்போ நம்ம காசியில் வந்து ஒவ்வொரு படித்துறைன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான்.
ம்.
அப்போ இந்த இடத்துக்கு போகும்போது குரு பகவான் குரு பகவானுடைய சந்நிதிக்கு மட்டும் போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லாரும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க, அந்த பதினாறு வருஷமே அவருக்கு தான்.
ஆஹா.
அப்போ குழந்தை செல்வத்துக்காக போகும்போது அஞ்சு வகையான ஒரு சாதம் எங்கேயாவது வாங்கி மற்றவர்களுக்கு ஒரு பதினோரு பேர்த்துக்கு கொடுத்துட்டு வர்றது சிறப்பு.
sani thisai நடக்கிறவங்களுக்கு, இப்போ sani thisai நடக்குதுப்பா, ஜாக்கிரதையா இருப்பா, சனியை போல் கொடுப்பவனும் கிடையாது, சனியை போல் கெடுப்பவனும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. sani thisai நடக்கிறவங்க நவ கைலாயத்துல எங்க போய் எந்த இடத்துல போயிட்டு சுவாமி கும்பிடணும்?
ஸ்ரீ வைகுண்டம், வைகுண்டநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வைகுண்டம். ம். ம்.
வைகுண்டன் போகிறதே சொர்க்கத்துக்கு தானே சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அப்போது நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிற அளவுக்கு இங்கே நல்லா சொர்க்கமாக வாழணும் அப்படின்னா ஸ்ரீ வைகுண்டம். அப்போ சனி தசையில் என்ன சொல்கிறாங்க? தாமதம். ஏ சனி தசை நடந்துருச்சுப்பா, எல்லாமே தாமதமாயிடும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இஷ்ட தெய்வம்னு ஒவ்வொருத்தருக்கும் இருக்குல்ல, அதை சனி பகவானை வந்து இஷ்ட தெய்வமாகவும் அவருடைய வரலாறை நீங்கள் படிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு அனைத்திலுமே ஜெயம்.
சிறப்பு.
அவருடைய வாகனம் வந்து என்ன, கா காகம்னு சொல்கிறாங்க.
காக்கா. ம். ம்.
இந்த காகம் வந்து ஒரு ச ஒரு சாம்பல் நிற கலராகவும் கருப்பு நிறம்னு சொல்கிறாங்க. உங்கள் கருமையை போக்குறதுக்கு தான் அவர் வாகனமாகவே எடுத்திருக்காரு. மற்றவங்களுடைய கருப்பை நம்ம எடுத்துக்கணும். அப்போது நீங்கள் யாருக்காவது தானம், நிறைய பறவைகளுக்கு, ஏதாவது ஒரு விலங்குகளுக்கு, செடி கொடி, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பண்ணும்போது தர்மமும் தானமும் உங்கள் பக்கம் வந்துடும்.
தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
puthan திசை நடக்கிறவங்க வந்துட்டு ஒவ்வொரு திசைக்கும் ஒரு சில puthan அப்படின்னு சொன்னாலே puthan திசை நடந்தாலே ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும், தொட்ட தொட்ட காரியம் ஃபுல்லாக வந்து பொன் கிடைத்தாலும் puthan கிடைக்காது அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. puthan திசை நடக்கிறவங்க நவ கைலாயத்துல எங்க போய் சுவாமி கும்பிட்டா சிறப்பாக இருக்கும்?
தென் திருப்பேரை.
திருப்பேரை.
ஆமாம், தென் திருப்பேரை.
ஆ. ம்.
puthan தசையே யாருக்கு வந்தாலுமே நல்ல விஷயங்கள் தான்.
சிறப்பு.
ஏன்னா அவர் மறைவே கிடையாது. அவர் வந்து மறைஞ்சா நிறைந்த பலனா. இப்போ நம்ம இதில் மறைஞ்சா தானே ஒரு தசையும் கெட்டு போகும். puthan மட்டும் நிறைந்த பலனை கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு பழமொழியே இருக்குது.
ம்.
ஆனால் அந்த puthan தசை ஒரு பாப கிரகங்களாகிய வந்து சனி பகவானுடைய அமைப்பிலோ இல்லை ragu kethu பிடியில் ரொம்ப சிக்கி அந்த இடத்த வந்து மாந்திங்கிற ஒரு கிரகம் பார்க்கும்போது தான் puthan வலிமை இழந்துடும்.
ஓ.
அப்போ அந்த வலிமை இழந்தால் நிறையா பேர்த்துக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை பார்த்துருப்பீங்க, ரொம்ப நரம்பு வீக்காக, பேராலிசிஸு, ஃபிட்ஸு, இந்த மாதிரி.
ம்.
அந்த புதனோட அம்சம் கம்மியாகும் போது தான் இது வரும். அப்போ puthan திசையில் puthan புத்தியில் இந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க பிரபலமாக மாட்டாங்க. அடுத்த புத்தி வரும்போது தான் பிரபலமாவாங்க.
ஓ, ஓகே, ஓகே.
அப்போ புதனுக்கு அப்புறம் வரக்கூடிய கேதுல தான் அவங்க பிரபலமாவாங்க. புரியுதுங்களா? அப்போ puthan வந்துட்டாலும் இந்த இடத்துக்கு போகிறது ரொம்ப நல்ல விஷயங்கள். அப் அந்த இடத்துக்கு போகும்போது ஏதாவது தானியங்களை வந்து நாலு பேர்த்துக்கு கொடுத்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, உளுந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. தானங்கள் செய்யுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க, சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும்.
kethu thisai நடக்கும்போது, அதாவது ragu திசை நடந்தாலும் சரி, kethu thisai நடந்தாலும் சரி, ஏன்னா ஒரு தலையில்லாத ஒரு உடம்பும் உடம்பில்லாத ஒரு தலையும் அந்த மாதிரியான திசை நடக்கும்போது ஒரு குழப்பத்துல தான் இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் மறந்துடுவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த மாதிரி kethu thisai நடக்கும்போது நவ கைலாயத்துல எங்க போய் அவங்க வழிபடணும்?
ராஜபதி, ராஜபதி ஓகே, இந்த இடத்துக்கு அவங்கள போக சொல்லுங்க. அந்த கேதுனா மோட்சக்காரகன். எனக்கு எது எடுத்தாலும் சட்ட சிக்கல், நான் போனால் சிக்கிக்கிறேன், யாரோ ஒருத்தர் செய்த பிரச்சனைக்கு நான் சிக்க. kethu thisai நடக்கிறவங்க நோட் பண்ணிக்க சொல்லுங்கள். யாருக்கு kethu thisai நடந்து kethu புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக அவங்க சிக்கலில் மாட்டிக்குவாங்க. kethu வந்து டவுன் ஆக்கிடும். அதே kethu ஏழு வருஷம் பாதி அமைப்பு நல்லா படியாக பண்ணிடுச்சுன்னா மீதி பாதியை வந்து அவங்க ஒரு மாதிரி டவுனாக தான் பண்ணுவாங்க. முதல் பாதியை டவுன் ஆக்கிடுச்சுன்னா பிற்பாதி சூப்பராக இருப்பாங்க. அதனால தான் பெரிய பெரிய ஆள்கள் நீங்கள் பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா பிச்சை எடுப்பாங்க. பிக்ஷாம் தேகின்னு சொல்லிட்டு மடி பிச்சைன்னு பார்த்துருப்பீங்க. இது என்னென்னா kethu thisai. இது ஒரு சூட்சமம். இந்த சூட்சமம் என்னென்னா, ஒரு ரூபாயாவது வாங்கிட்டு நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டோம்னா அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு வராதுங்கிறத இந்த சூட்சமம். இது எவ்வளோ பெரிய ஆளுகளானாலும் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இதில் எந்த, ஏன்னா கடவுளே வந்து அந்த விஷயத்தை பண்ணினாருன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பரிகாரம் தான். ஏன் அப்படின்னா kethu என்பது நம்மளை முடக்கி போடக்கூடிய கிரகம், அது மோட்சக்காரகன். அப்போ கேதுல சிக்கலை சிக்கிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்.
sukira thisai நடக்கிறவங்கள நிறைய பேர் சொல்லுவாங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப வறுமையில இருப்பாங்க. sukira thisai நடக்கும்போது பார்த்தா வீடு கட்டுவாங்க, நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக நடக்கும். கேட்டால் அவருக்கு என்னப்பா sukira thisai நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. sukira thisai நடக்கிறவங்க நவ கைலாயத்துல எங்க போய் வழிபடணும்?
சேந்தமங்கலம்.
ம்.
ஓகே, இந்த சேந்தமங்கலம் அப்படிங்கிற இடத்துக்கு சுக்கிர திசைக்கு அவங்க அது வரிசையாகவே இருக்குது. மெயினான விஷயம் என்னென்னா, thamiraparani ஆறு வந்து விசேஷமான ஆறு.
ஆஹா.
அந்த ஆற்றுல வந்து நம்ம முங்கி எந்திரிச்சாவே பாபங்கள் போயிடும்.
ம்.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ கரையோரத்துலேயும் நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நவ கைலாயங்கள் என்றைக்கும் குளுமையாக இருக்கும் இல்லையா? ஒரு வெப்பங்கள் அதிகமாக இருக்காது.
ஆமா.
அப்போ அந்த சார்ந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போதே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நிறைய குளுமைகள் உண்டாகும்.
ம்.
அப்போது இந்த sukira thisai யாருக்கு, எனக்கு sukira thisai நடக்குது, சுக்கிர புத்தி, நான் கார் வாங்கிடுவேன், வீடு வாங்கினா அவங்க தான் ஃபஸ்ட்டு கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா suriyan உடனே எடுத்து அள்ளி கொடுத்துடாது. இருபது வருஷம் அதில் குட்டி suriyan ஒன்று இருக்குது.
கண்டிப்பா. ஆஹா.
அப்படின்னா ஒரு வயசுலேருந்து sukira thisai இருபது வருஷம், நீங்கள் பிறந்ததுலேருந்து இருபது வருஷத்துக்கு என்ன அனுபவிச்சிருவீங்க? அதில் பத்து வருஷம் இளமை காலமாக ஒன்றுமே தெரியாத வயசாக போயிடும். அதில் பத்து வருஷம் போயிடும். மீதி இருக்கிற பத்து வருஷத்தில் வந்து அது படிப்புங்கிற மாதிரி போயிடும்.
நிறைய விஷயங்களை அனுபவிப்பாங்க அப்படின்னா கரெக்டாக பத்து வயசுல இருந்து ஒரு இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர தசை தான் அற்புதமானது.
ஓ சூப்பர்.
ஒருத்தருக்கு வந்து இருபது வயசுல சுக்கிர தசை ஆரம்பிக்குதுன்னா அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலம் நாற்பது வயசு. சூப்பரான சரியான நேரம். இதே வந்து சுக்கிரன் நாற்பது ஐம்பது வயசுல வந்துச்சுனாலும் வேஸ்ட். அவங்க எனக்கு காரே ஓட்ட தெரியாதவங்களை கொண்டு போய் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல நீ ஓட்டு அப்படின்னு பென்ஸ் கார் வாங்கி கொடுத்தாலும் ஓட்ட மாட்டாங்க. ஆர்வம் குறைஞ்சு போயிடும். அப்போ அந்த சுக்கிரன் வர்றது வந்து அதிர்ஷ்டத்தின் மூலியமாக தான் தசை நம்மளுக்கு எப்படி அமையுது அப்படின்னு. அதில் சுக்கிரனுங்கிறது வந்து அசுரகுரு, தேவகுருங்கிறது குரு. அப்போ சுக்கராச்சாரியருங்கிறது அசுரர்களுக்கு குருவாக இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் எப்படி வேணாலும் நம்மளை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்.
ஸோ தசாபுக்தி, அதாவது தசாபுக்திகளுக்கான கோவில்கள் பற்றி சொல்லியிருக்கீங்க. எல்லாம் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், தசை சரியில்லை தசாபுக்தி சரியில்லை நவகிரகம் போயிருக்கோம். ஆனால் நவ கைலாயத்துக்கு போனால் அது நவ கைலாயத்தில் ஓ எந்தெந்த தசாபுக்தி நடக்குதோ அதுக்கான தனித்தனியான கோயில்களில் போய் அந்த கடவுளை சி வழிபட்டு வந்தாலே போதும், எல்லா வகையான பாக்கியமும் கிடைக்கும், எந்த கஷ்டமாக இருந்தாலும் போயிடும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.